ஃபைனலி இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா and the founder and the CEO of Amirta International Institute of Hotel Management sir இருக்கார். ஸோ அவர்கிட்ட தான் வந்து டீட்டெயில்டாக இங்கே என்ன கோர்சஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அண்ட் எப்படி மக்களை வந்து இந்த அளவுக்கு நாலேஜபிளாக ஸ்டூடெண்ட்ஸை வெளிக்கொண்டு வந்துட்டுருக்காங்க, பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்கங்கிறத நம்ம சார் கிட்ட கேட்டுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன்.
சார் இன்றைக்கி உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் கேட்டோம். எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ட்ரூவாக உண்மையாக அவங்க இங்கே என்னெல்லாம் கெயின் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத எங்ககிட்ட டீட்டெயில்டாக சொன்னாங்க. And very happy that you're helping so much அப்படிங்கிறது. So first of all sir, நம்ம அமிர்தா பற்றி ஒரு சில விஷயங்கள், நம்ம எப்போ ஆரம்பித்தோம் அண்ட் என்ன கோர்சஸ் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக madam. Amirta International Institute of Hotel Management பார்த்திங்க அப்படின்னா 2010 வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மோர் தென் 15 இயர்ஸ் ஆகிடுச்சு. மோர் தென் 5000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே இங்கேருந்து பாஸ் அவுட் ஆகி அப்ராடில் எல்லா இடத்துலையுமே பிளேஸ்மெண்ட்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஸ்டியூஷன் ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம அமிர்தா இன்டர்நேஷ்னல் அப்படின்றது தான் நம்மளுடைய யூனிக். எவ்வளவோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ் இருந்தாலுமே இன்டர்நேஷ்னல் அப்படின்னு நாங்கள் வச்சதுக்கு காரணமே என்னென்னா, நாங்கள் ஒரு ட்ரெண்ட் செட்டார். ஸோ அதாவது இன்டர்நேஷ்னல் படிப்பை வந்து இந்தியாவில் கொடுக்கணும், அஃபோர்டபுள் இந்தியன் காஸ்ட்டில். ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டை க்ரியேட் பண்ணி international certification, international training, international placements, இதுதான் எங்களுடைய யூனிக் ஃபார்முலா. இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸ் ஃபார்முலாவே இதை தான் நாங்கள் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் படிக்கும் போதே பார்ட் டைம் job, part டைமில் மினிமம் ஒரு 5000லேருந்து 8000 வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. இது ரெண்டும் தான் எங்களுடைய சக்ஸஸ் மேடம். உங்களுக்கு இதே என்ன அப்படின்னா ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் கோர்ஸு. அதாவது வந்து இன்றைக்கி வந்து வெறும் யூனிவர்சிட்டி சிலபஸை மட்டுமே நாங்கள் நடத்துறது கிடையாது. ஏன்னா நம்ம ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஃபியூஷன் ஃபுட்டு. இன்றைக்கி ஃபியூஷன் ஃபுட்டு தான் வந்து குழந்தைங்க லைக் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் லைக் பண்ணுறாங்க. The same idli மாவை எப்படி வேறு விதமாக கொடுக்கணும் அப்படின்றது தான் இங்கே நம்ம ஜெயிக்கிற கான்செப்ட். ஸோ அதே டைட்டிலில் கொடுக்கக்கூடாது. அப்போ நம்ம யூனிவர்சிட்டி சிலபஸ் மட்டும் நடத்தாமல் அதர் கண்ட்ரீஸோட குசைன்ஸையும் நாங்கள் நடத்துகிறோம். இப்போ மொரீசியஸ், தாய்லாந்து குசைன், ஸோ இந்த மாதிரி நிறைய குசைன்ஸ் வந்து நம்ம நடத்தும் போது கான்டினென்டல் ஃபுட்டு இதெல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கே படிக்கும் போதே நாங்கள் ப்ராக்டிக்கலாக கொடுத்துட்றோம். எங்கள் இன்னொன்று நம்மளுடைய யூனிக் என்ன அப்படின்னா ஒரு 3 இயர்ஸ் பிஎஸ்சி டிகிரி ஆர் டிப்ளமோவாக இருக்கட்டும், அவங்களுக்கு 3 months and 6 months training வந்து நாங்கள் அனுப்புகிறோம். இன்டர்ன்ஷிப்ஸ் அது இந்தியா ஃபுல்லாகவே அனுப்புகிறோம். கோவா, பாம்பே, டெல்லி, ஹைதராபாத், பெங்களூர், கேரளா எல்லா இடத்துக்கும். அந்த மாதிரி போகிறப்ப ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபுட்டு, அகாமடேஷன், ஸ்டைஃபண்டோடு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இது இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ட்ரைனிங்ஸும் நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். France, Mauritius, Maldives, Dubai, Malaysia, Singapore, இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிக்குமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து இன்டர்ன்ஷிப்ஸ் அனுப்புகிறோம். பிளேஸ்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி வேர்ல்டு வைடில் இருக்காங்க. இன்றைக்கி ஷிப்பில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் 3 lakhs வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மோர் தென் 60 கண்ட்ரீஸ் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா வெறும் 10th +2 முடிச்சு நம்மகிட்ட வந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ இன்றைக்கி அந்த அளவுக்கு அவங்க அங்கே ஸ்டபனாக இருக்காங்க, ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு நாங்கள் இங்கே கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபார்முலா வந்து அதை அவங்க அடாப்ட் பண்ணிக்கிட்டு சக்ஸஸ், வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகுறாங்க. BSc hotel management and administrations பண்ணலாம். இதே இது எயித்து பாஸ் பண்ணவங்க ஒன் இயர் கிராஃப்ட் கோர்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது food production, house keeping, service, bakery and confectionery, இந்த மாதிரி ஒன் இயர் ப்ரோக்ராம்ஸ் மட்டுமே அவங்க பண்ணலாம். ஸோ நம்ம கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கில்டு ப்ரோக்ராம். ஸோ எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷர் இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஜாப்ஸு, பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம பண்ணித்தர முடியும். ஸோ அதனால் வந்து ஏஜ் லிமிட்டோ இந்த குவாலிஃபிகேஷனும் பெரிய க்ரைட்டீரியா கிடையாது. ஈவன் நம்மகிட்ட வந்து டிகிரி முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க, ஈவன் பிஇ டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு நம்மள்ட்ட வர்றாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்னென்னா, நாங்கள் அதில் சர்வை பண்ண முடியல சார், இன்றைக்கி நாங்கள் இதில் சர்வைவல் ஆகணும் அப்படின்ட்டு டேரெக்டாக வர்றாங்க. அப்போ இன்றைக்கி அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஷைனாக இருக்காங்க. ஈவன் பிஇ முடிச்சுட்டு ஆந்திராலேருந்து இன்றைக்கி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து நம்மகிட்ட 2 இயர்ஸ் டிப்ளமோ பண்ணிவிட்டு இன்றைக்கி ஆந்திராலேயே குப்பமில் வந்து எஸ்எஸ் பேக்கரின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்காரு. சந்திரபாபு நாயுடு இவங்களுக்கெல்லாம், ஜெகன்மோகன் ரெட்டிக்கெலாம் 600 கிலோ கேக்கு பெரிய லாரியில் வச்சு பண்ணி எடுத்துகிட்டு போய் நிறைய பண்ணியிருக்காரு. இன்னும் அதுவும் இல்லாமல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் நிறையா அவர் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு.
சார், நம்ம வந்து பாஸ்ட் 15 இயர்ஸ் நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் அவுட் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ளேஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறப்போ what are the things நீங்கள் நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் சார்?
அச்சீவ்மெண்ட் அப்படின்னும் போது பார்த்திங்க அப்படின்னா என்னோட ஸ்டூடெண்ட்ஸோட அச்சீவ்மெண்ட்டே என்னோட அச்சீவ்மெண்ட்டு தான் மேடம். இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக அவங்க எல்லா கண்ட்ரிலையும் இருக்காங்க அப்படின்னாவே அதுவே மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கலாம் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பிளேஸ்மெண்ட் அவார்ட்ஸ் வந்து நம்ம வாங்கியிருக்கோம் மலேசியாவில். ஸோ இந்த மாதிரி நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட்ஸும் வந்து நம்ம அமிர்தாக்கு வந்து கிடச்சிருக்கு, ஸ்டூடெண்ட்டுக்கும் கிடச்சிருக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் படித்து முடிச்சுட்டு போகும்போது வெறும் டிப்ளமோ டிகிரியோடு போகிறதில்ல. அவங்க கையில் வந்து training certificate, experience certificate, then இது மாதிரி வந்து காம்படிஷன் சர்டிஃபிகேட்ஸும் நிறைய காம்படிஷன்ஸ் கொடுக்குறோம். அதில் வந்து நிறைய காம்படிஷன் சர்டிஃபிகேட்ஸும் அவங்க வாங்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கலைஞர் டிவி நடத்துனதில் நம்ம ஊர் செஃப் அப்படின்ற டைட்டில் வின்னர் வந்து கோயம்புத்தூர் செஃப் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் தாங்க. இது பெருமையான விஷயம். இது லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா குமரகுரு காலேஜில் நடந்ததில் நம்மளுடைய master chef contestant Sumitra chef நடத்துனதில் பார்த்தீங்கன்னா ஓவரால் கோயம்புத்தூரில் நான் நம்ம ஸ்டூடெண்ட் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் பிரியான்னு சொல்லி. ஸோ
I think இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரௌடான மூமெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ட்ரெயின் பண்ணி அனுப்பக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப ரியலி வந்து நம்மளுக்கு நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம ட்ரெயின் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு ப்ரௌட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கும். And thank you so much for sharing your feedback, sir. So இதே மாதிரி உங்களுக்கு அட்மிஷன்ஸ் ரிகார்டிங்காக ஏதாவது உங்களுக்கு queries இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் நம்மளோட Amirta international institute of hotel மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் காண்டாக்ட்